ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் போட்டு வெங்காய சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஸோ அதனால் வந்து சின்ன வெங்காயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு கடாயை வச்சுட்டு அதில் காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பசங்க சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரு மூணு போட்டேன். வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது இருக்கும் சின்ன வெங்காயம். தேனியிலேருந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தாங்க. இந்த வெங்காயத்தில் தேனி பக்கம்லாம் நல்லாயிருக்கும், தேனி ஆண்டிப்பட்டி அந்த பக்கம்லாம். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கி வைக்கலான்னு. ஆக்சுவலாக இதில் அப்படியே போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் போட்டால் அது வந்து வெங்காய தக்காளி சட்னி அந்த மாதிரி ஆகிடும். ஸோ பூண்டு இந்த மாதிரி இது போட்டு பண்ணால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேவையான சால்ட்டு போட்டுக்கங்க. தேங்காய் கொஞ்சம் போட்டு, தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை, வேணால் தேங்காய் போடலாம், கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்லம் கலக்கிறது வந்து இருக்கும். ஆக்சுவலாக சில பக்கம் வந்து வெல்லம் கலப்பாங்க. ஸோ என்கிட்ட வெல்லம் இல்லை, நாட்டு சக்கரை இருந்தால் அதனால் கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்துக்கிட்டேன். ஸோ அது வந்து ஒரு டேஸ்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். அதேமாதிரி இன்னொரு விஷயம்னா, அது ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணலாம். ரெண்டு நாள் மூணு நாள்லாம் இப்போலாம் எல்லாருமே தான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் ஓடுதே. ஸோ அதனால் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க வேணுன்னா. கொஞ்சம் காரம் கொஞ்சம் இதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயன்றதுனால கொஞ்சம் தித்திக்கும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணிக்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சும்மா லைட்டாக இது பண்ணுறதுக்கு அவ்வளோதான். நான் வந்து சும்மா ஓண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டிருப்பேன். ஸோ அதுமாதிரி நீங்களும் நெல்லிக்காய் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா புளியை ஆட் பண்ணுங்கள். புளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நான் அந்த அறு சுவைகள் சொல்கிற மாதிரி ஒரு காரம் ஸ்வீட்டு இதெல்லாம் சேரும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் நான் போட்டுக்கிட்டேன், நீங்களும் போட்டுங்க. இட்லி தோசை பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மேட்சான ஒரு இதுதான். சூடாக இட்லி எனக்கு வந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த இட்லியோட வச்சு தட்டி விட வேண்டியது தான். கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு ரெண்டு அடி அடிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக எடுத்துக்கலாம். ரொம்ப இதுவாக மழை மழைன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இதுவாக எடுத்தால் அது ஒரு டேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சின்னதாக ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனு சின்ன ஸ்பூனு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வெண்ணெய் இது கலந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா இது வந்த பிறகு சில பேர்லாம் அப்படியே எடுத்துருவாங்க கடுவை. ஆனால் இதுமாரி இருக்கும் கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு தான் அந்த டேஸ்ட் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு, கருவேப்பிலை ரொம்ப க தீயாமல் லைட்டாக எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு ஸ்மெல்லு. சும்மா இட்லியை போட்டாச்சு, சூடாக சட்னியை வச்சு ஒரு தட்டு தட்டி விட வேண்டியது தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணுங்கள். சட்னி நிறையா இருக்குது, ஒவ்வொன்றும்.